Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இப்போ தமிழ் பங்குனி மாதம் எப்படி இருக்கும் பன்னிரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிற பொது பலனை இப்போ பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் பங்குனி மாதம் எப்படி இருக்குங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு ஆறாம் இடத்துல இருக்கார். அவர் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் எட்டாம் இடத்தோட தொடர்பு கொள்கிறார். மெயினாக இந்த மாதத்தினுடைய மிகப்பெரிய ஹைலைட்டான விஷயம் சனி பகவானுடைய பெயர்ச்சி பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இருக்குது. ஆக இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இது வரைக்கும் உங்களுடைய மூன்றாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் நான்காம் இடத்துக்கு கோச்சாரத்துக்கு போகிறார். ஒரு பக்கம் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நாலில், பட் இருந்தால் கூட அவருடைய பார்வை பலன் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை செய்வதற்கான வாய்ப்பு தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதம் உங்களுடைய பண ஃபைனான்சியல் பொசிஷன் பரவாயில்ல. யாரெல்லாம் கடந்த காலங்களில் சனி பகவானுடைய நான்காம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப நாளாக ஏதாவது லேண்டு வாங்கணும், இடம் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், கடன் வாங்கி வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, அதுலேயும் சனி பகவான் தொடர்பு இருக்கிறதுனால அவர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக வாங்குறதுக்கு வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னா நல்லா இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி இருக்கார். உங்களை பற்றிய பயம் உங்களுக்கே இருக்காது, தன்னம்பிக்கை இருக்காது, தைரியம் இருக்காது, ஃபீரிங் உண்டு. அந்த நிலைமைகள் மாறி இனிமேல் நீங்கள் எதையுமே துணிஞ்சு செயல்படுவதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த செயலாக்கம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குமான்னா கண்டிப்பாக நன்மையாக முடியும். ஆக இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்கள் லைஃப்பில் பெரிய மனிதர்களுடைய நட்பு, பெரியவர்களுடைய பழக்க வழக்கங்கள், இவர்களால் உங்களுக்கு நன்மைகள் இது எல்லாமே உண்டு. யாரெல்லாம் அரசாங்கத்தால் நன்மைகளை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் அல்லது ஆப்பர்ச்சுனிட்டி இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நிறையா உண்டு. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுடைய நான்காம் இடத்துல கிட்டத்தட்ட அஞ்சு கிரகங்கள் இருக்காங்க. யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்களோ உங்களுடைய உற்பத்தி தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் குறைவு. ஒருவேளை நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்கனாலும் இந்த மாதம் இதுதான் நடக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் சரி, அல்லது எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அதில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் வேலையை ரசித்து பண்ணுங்கள். பிஸ்னஸ்லேயுமே அப்படி தான். இல்லைன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சுமார். வாழ்க்கையில் எல்லாம் இருந்தும் இல்லாதது போல் வாழ்வதற்கான வாய்ப்புகள் தான் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நிறைய இருக்குது. அதனால் ரொம்ப பொறுமை, நிதானமாக இருங்க.
குடும்பத்தில் சுபகாரியத்துக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம், அல்லது வேறு ஏதாவது சுப நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் கலந்து அதற்காக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருந்தீங்களோ அது கிடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஷேர் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நார்மலாக இருக்குது. ஆக நார்மலாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ட்ரேடிங் பண்ணுங்கள், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுங்கள். ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே நார்மலாக பண்ணுங்கள். நார்மல் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் பெரிய லெவலில் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது, உங்களுக்கு நல்ல எதிர்பார்த்த ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கும். அதோடு நீங்கள் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்தஸ்து புகழ் கிடைக்கும். இது அத்தனையுமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இந்த மாதம் உண்டு. உங்களுடைய மகிழ்ச்சிக்காகவும் என்டர்டெயின்மெண்ட்காகவும் டூருக்காகவும் நீங்கள் உங்களுடைய அந்தஸ்துக்காகவும் இந்த மாதம் பெரிய லெவலில் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை. வேலையில் நீங்கள் திருப்தியற்ற மனநிலை இருந்தால் கூட ஏதாவது ஒரு ஜாப், ஒரு வேலை, ஒரு வருமானம், ஒரு சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, இன்சென்டிவ், போனஸ், அரியர்ஸ் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நான் நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், இது வரைக்கும் எனக்கு அமையலைங்கிறவங்களுக்கு அமைவார்கள். ஸோ உங்களுடைய லேபர் யாராக இருந்தாலும் ஆண் பெண் லேபர்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் ஒபிசிட்டி இருக்குது, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கிறவங்க ஹெல்த்து கண்டிஷனில் கவனம். அதுலேயும் விஷனில் ப்ராப்ளம் இருக்கவங்க, கால்சியம் சத்து குறைபாடு இருக்கிறவங்க, கண்ணில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம். சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய தொழில் துறைகள் எப்படி இருக்குது? உங்களுக்கு தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் விட்டு விட்டுக்க நடக்கும். உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, இதெல்லாமே இருக்குது. நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை பெருசாக ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. இது உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் சரி, லைஃப் பார்ட்னருக்கும் சரி, ரெண்டுமே இந்த மாதம் பொருந்தும். ஸோ இந்த மாதத்தில் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னா, லாங் ஜேர்னியில் போகிறதுல ஒரு சின்ன பிரேக் இருக்குது. அதனால் ஒரு தடை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதம் அம்மா அப்பா ரெண்டு பேருடைய உடல் ஆரோக்கியத்தில் பெரிய லெவலில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன், அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நார்மலாக தான் இந்த மாதத்தில் பணம் வரும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, அல்லது ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. மூத்த அக்கா இருக்காங்க, அண்ணே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காகவும் இந்த மாதம் நீங்கள் செலவு பண்ணுவீங்க.
அதுக்கான வாய்ப்புகளும் ஆப்பர்ச்சுனிட்டியும் இந்த மாதம் நிறையா உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவீங்க. இது வரைக்கும் கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் ஏதோ ஒரு விதத்தில் உண்டு. இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான் பெரிய லெவலில் கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வேண்டாம். எல்லாமே நமக்கு நல்ல கம்பெனி மாதிரி இருக்கும், எல்லாமே நல்ல வேலை மாதிரி இருக்கும். இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிற மாதிரி தான் அப்புறம் போனதுக்கப்புறம் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப அடக்கி வாசிங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்களால நன்மை, அவர்கள் உங்களுக்கு இறைவனுடைய தோன்றா துணையாக இருந்து அருள் பாலிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. வாழ்க்கையில் எனக்கு எப்போயெல்லாம் பிரச்சனை இருக்குது, போராட்டங்கள் இருக்குது, மனக்குழப்பங்கள் இருக்குது, நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கோ அப்போயெல்லாம் உங்களுக்கு அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. இந்த மாதமும் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய உங்களை டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இன்றைக்கி இப்போவே உடனே செய்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்குங்க. இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு உங்களுடைய கொலீக்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இல்லை, உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு வேலையில் நல்ல விதமாக கோஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு காலகட்டங்கள் இந்த மாதத்தில் இல்லை. ஆக இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வேலையிலையும் சரி மற்ற விஷயங்கள்லையும் சரி உங்களுக்கு சுமாரான பலன்கள் தான் இருக்குது. ரொம்ப ஆறுதலான விஷயங்கள், நீங்கள் லோன் வாங்கி சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் நார்மலாக இருக்குது. ஹையர் எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எது எப்படி இருந்தாலும் சரி, இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் முருகப்பெருமான் இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கையும் காளியும் வழி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வாய்ப்பு இருந்தால் சித்தருடைய ஜீவ சமாதியெல்லாம் அடிக்கடி போங்க. உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.